வணக்கம்ங்க, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் இன்றைக்கி என்ன சமைக்க போகிறேன்னா நண்டு கிரேவி சமைக்க போகிறேங்க. ஒரு அரை கிலோ நண்டு வாங்கி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி மீடியம் சைஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு ரெண்டு பத்தை தேங்காய் அரிஞ்சு போட்டிருக்கேன். கொஞ்சம் ஒரு ஸ்பூன் உடச்ச கடலை, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரே ஒரு லவங்கம் போட்டு வச்சுருக்கேன். இதை அரைச்சிக்கிறதுக்காக, மசாலா அரைக்கிறதுக்கு. இதாங்க இதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிக்கிட்டு கடாய் சூடு பண்ணிக்கலாம். அதுக்கு தேவையான கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாங்க. கொஞ்சமாக எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு சின்ன ஸ்பூன் சோம்பு எடுத்து போட்டு தாளிச்சிக்கலாம். சோம்பு பொரிஞ்சிருச்சு. இப்போ இந்த வெங்காயத்தை போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இப்போ பச்சை மிளகாயும் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த தக்காளியும் இதிலே சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. சேர்த்து இதை கொஞ்சம் வதக்கிக்கலாங்க. இதை வதக்கிட்டு நல்லா ரொம்ப வதக்க வேண்டாம். ஓரளவுக்கு வதங்கினதும் இதில் இருந்து ஒரு பாதிக்கும் கம்மியாக கால்வாசி அளவுக்கு மட்டும் எடுத்து இந்த மசாலா அரைக்க வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதில் போட்டு நம்ம அரைச்சிக்கணுங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறேங்க. போட்டு இதை வதக்கிக்கலாம்.
இந்த கிரேவி வந்து நண்டு கிரேவி சாதத்துக்கும் போட்டு சாப்பிடலாம், இட்லி தோசைக்கு சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. ஓரளவுக்கு வதங்கிடுச்சு, ரொம்ப வதக்க வேண்டாம். இப்போது இதில் இருக்கிற இதை கொஞ்சம் எடுத்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இந்த பச்சை மிளகாலாம் போட்டோம் இல்லைங்களா, அதை மெயினாக போட்டுக்கணும். ஏன்னா அதை அரைச்சி போட்டால் இன்னும் நல்லா காரம் எடுத்து கொடுக்கும். ஓகே, போதுங்க. இப்போ இதில் இருக்கிற மீதி கொஞ்சத்து கூட கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கலாங்க. இப்போது நான் இந்த நண்டையும் இதோட சேர்த்துக்க போகிறேன். இது அரை கிலோ நண்டுங்க. இதை கொஞ்சம் வதக்கிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு போட்டு வதக்கிக்கலாம். நண்டு வதங்கிச்சு. இப்போ கிரேவிக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கிரேவி நிறைய வேணும்னா கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக வேணும்னா கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க, தேவைக்கு ஏற்ப. இப்போது இதுக்கு தேவையான காரத்துக்கு தேவையான மிளகா பொடி போட்டுக்கலாம். நான் வீட்டில் அரைச்ச மொ மிளகா பொடிங்க இது. இது தேவைக்கேற்ப போட்டுக்கிறேன். நான் ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேங்க. இப்போ இதை மூடிடலாம், அப்படியே மூடி வச்சிடலாம். கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த மசாலாவை அரைச்சிட்டு வந்துடலாம். நண்டு கிரேவி எப்படி கொதிக்குதுன்னு பார்க்கலாம். ஆ, நல்லா கொதிச்சிட்டு இருக்குதுங்க. இந்த மிளகா பொடி வாசனைலாம் கொஞ்சம் மாறினதும் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை இதோட சேர்த்து கலக்கி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்க வேண்டியது தாங்க.
நண்டு சளிக்கெலாம் ரொம்பவே நல்லது. என்ன தான் டாக்டர்கிட்டலாம் போயிட்டு வந்தாலும் இந்த மாதிரி நம்ம கைவைத்தியமும் நண்டு சூப்பு, ரசம், மிளகு ரசம் அந்த மாதிரியெல்லாம் சாப்பிட்டா தான் கொஞ்சம் சரியாகும் நமக்கு சீக்கிரமாகவே. குழந்தைங்களுக்கெலாம் நண்டு சாப்பிட மாட்டாங்க ஒரு சில குழந்தைங்க, அவங்களுக்கு இந்த குழம்புலாம் கொடுத்தாலுமே கூட போதுங்க, சளியை ஓரளவுக்கு நல்லாவே கண்ட்ரோல் பண்ணும், சரி பண்ணும். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இந்த அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்து கலக்கிக்கலாங்க. தேங்காய் ரெண்டு பத்தை தாங்க, நிறைய போடலை. இந்த வெங்காயம் தக்காளி தான் வதக்கண்டு போட்டிருக்கேன். இப்போ கலந்து விட்டுடலாம். இது கொதிச்சதுக்கப்புறம் பார்க்கலாங்க. நண்டு கிரேவி கொதிச்சிருச்சு. நான் கொஞ்சம் குழம்பு மாதிரி தாங்க வச்சுருக்கேன், ஏன்னா சாதத்துக்கு போட்டு சாப்பிட போகிறோம். அதனால் இன்னும் கூட கட்டியாக வேணும்னா நம்ம செஞ்சுக்கலாம், இந்த கிரேவி மாதிரி கூட. இப்போ லாஸ்ட்டாக கொத்தமல்லி இலை தூவி ஆஃப் பண்ணிக்க வேண்டியதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஆஃப் பண்ணிடலாம்.